வணக்கம். கந்தர் அனுபூதியில் பனிரெண்டாவது பாடல். செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே. செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே.
இப்பாடலின் பயன் கெடும் மனதை அடக்கி நல்வழிப்படுத்த பாட வேண்டிய பாடலாகும். இப்பாடலின் பொருள், செம்மான் மகளான வள்ளியை திருடும் திருடனான முருகன் பிறப்பும் இறப்பும் அற்றவன். பிறப்பற்ற இறப்பற்ற முருகனால் தான் நமக்கு பிறவாமை என்கின்ற பெருவரத்தை கொடுக்க முடியும். பஞ்சபூதங்களும் வெவ்வேறு குணங்களை கொண்டது. நெருப்பு சுடும் தன்மை கொண்டது, காற்று அசையும் தன்மை கொண்டது, மனம் காற்று தத்துவத்தை கொண்டது. அதாவது மனம் சலனமுடையது. மனம் ஒன்றை நினைக்கும், அதை மறந்து பின் மற்றொன்றை விரும்பும். இப்படி மனம் சஞ்சலப்படும். இப்படி அலைகின்ற மனத்தை அடக்க முருகன் அருணகிரியாருக்கு சும்மா இரு சொல்லற என்று உபதேசம் செய்தார். அதாவது மனதில் சொல் தோன்றாவிட்டால் அதனால் சுட்டிக்காட்டப்படும் பொருளும் தோன்றாது. காட்சி இல்லை என்றால் காண்பவனும் பொருளும் இல்லை. எனவே சொல்லை நிறுத்தும் போது காட்சியும் தோன்றாது போய்விடும். சும்மா இருக்கும் நிலையில் சுகம் காணலாம். இதையே தாயுமானவர் சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கும் திறன் அரிது அரிது காண் என்கிறார். சிதம்பர சுவாமிகள் சும்மா இருவன நீ சொல்ல பொருளொன்றும் அம்மா அறிந்திலம் என்றுரைத்த எம்மான் அருணகிரிநாதன் அனுபவம் நாயேற்கு கருணை பொழி போரூரா காட்டு என்கிறார். அதிசூட்சம வாக்கின் இயக்கங்கூட இல்லாமல் மனம், வாக்கு, காயங்கள் என்கிற திரிகரணங்களின் செயல்கள் அற்ற விடமாகிய சும்மா சொல்லற இருக்கும் நிலையில் நிலை பெற்று இருக்கும்போது காண்பான் காட்சியில் வேறுபாடு தோன்றாததால் பொருளொன்றும் அறிந்திலம் என்று அந்நாளில் உரைத்த எமது பெருமானாகிய அருணகிரிநாதர் கூறிய அனுபவத்தை ஞாயிற்கடைப்பட்ட அடியேனுக்கு கருணை பொழிகின்ற போரூரா நீ அருள்வாய் என்கிறார். அலைகின்ற மனதை அடக்கி சும்மா இருத்தல், அதாவது யோக நிலையில் முருகனை நினைத்திருத்தல், இதன் உள்ளார்ந்த அர்த்தமாகும். தமிழால் நாமும் நம்மால் தமிழும் வாழட்டும். நன்றி.